மாடியில் இன்றைக்கி சீத்தாப்பழம் நிறையா காய்ச்சிருக்கு. சீத்தா மரம் இருக்குது, ராமர் மரம் எங்கே இருக்குன்னு தெரியல. ராமர் மரத்தை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி சீத்தாப்பழ மரத்தில் இங்கே பாருங்கள், சில காயெல்லாம் அப்படியே கருப்பாகி கட்டி ஆயிடுச்சு. ரீசன் எனக்கு என்னன்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு நாலஞ்சு அப்படி வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு அஞ்சாறு பழம் நல்லா பழுத்துருச்சு. இது பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. நாளைக்கு இதை பறிச்சிடலாம். நாளைக்கு ஈவினிங் வந்தவுடனே இதை நம்ம பறித்து சாப்பிட்றலாம். இன்றைக்கி இதுவும் கொஞ்சம் காயாக தான் இருக்குது. இது ஒரு டூ டேஸ் ஆகும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு மூணு காஞ்சு போனால் கூட சில இது நல்லா பழுத்ததுனால கொஞ்சம் நம்மளுக்கு ஹாப்பியாக இருந்தது. பக்கத்தில் போனால் நல்லா வாசனைங்க. நான் பாருங்களேன், இன்றைக்கி ரெண்டு மறுநாள் வந்துட்டேன். நான் வந்துட்டு இதை வந்து பறித்தப்ப அப்படியே கையில் தொட்டவுடனே பொதக்குன்னு கை விரல் உள்ளே போயிடுச்சு. டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஏய் அனு, இங்கே வாயேன். எதுக்கு?